சமீபத்துல என்சர்ட் வந்து 7th standard text book சிலபஸ்ல இருந்து முகலாய வரலாறு சம்பந்தப்பட்ட சாப்டர்ஸையும் ஆங்கிலேயர்கள் இங்க ஆட்சி செஞ்ச சாப்டர்ஸையும் நீக்கிட்டாங்க. இதை ஒட்டு மொத்தமா நீக்கிட்டு அதுக்கு பதிலா சேக்ரெட் ஜியாகிரபி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது மகா கும்பமேளாவை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணுமா, மேக் இன் இந்தியாவை பத்தி தெரிஞ்சுக்கணுமா, இந்த சங்கிகளுடைய வரலாறை பத்தி தெரிஞ்சுக்கணுமா, சாவர்கர் எப்படி ஜெயில இருந்து புல்புல் பறவை மீது பறந்து உலகத்தை பார்த்தாரு, இதெல்லாம் நாம தெரிஞ்சுக்கணுமா? இப்படி ஸ்லோவா இருக்கக்கூடிய உண்மையான வரலாறை எல்லாம் நீக்கிட்டு இவங்களுடைய வரலாறு திணிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது சமீபத்துல நடிகர் மாதவன் ஒரு இன்டர்வியூல பேசியிருக்கிறார். இவருடைய ஒரு புது படம் Kesari part 2 the untold story of Jallianwala Bagh, இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த ரிலீஸை ஒட்டி ஒரு நேர்காணல்ல பேசும் பொழுது ஒரு கருத்தை வந்து அவர் பதிவு பண்றாரு. இவர் இப்படி பேசுறது ஒண்ணும் பெரிய அதிசயம் இல்லை. ஏன்னா இதற்கு முன்னாலே 2-3 தடவை இப்படிதான் பேசியிருக்கிறாரு. இதற்கு முன்னாலே இவருடைய ஒரு படம் ரிலீஸ் ஆகும் போது கூட நாசால வந்து ராக்கெட் விடும்போது பஞ்சாங்கத்தை பார்த்து கரெக்டா டைம் பிக்ஸ் பண்ணி தான் விட்டாங்க அப்படின்னு பேசின ஒரு கடைஞ்செடுத்த சங்கீதம் மாதவன் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஆனா பாருங்க, இந்த வாட்டி அவர் பேசியிருக்கிறாரு. அந்த இன்டர்வியூல வந்து அவர் சொல்றாரு, நாம என்ன கத்து கொடுக்குறோம், நம்ம குழந்தைங்க என்ன படிக்கிறாங்க, தேவையில்லாத வரலாறுலாம் நம்ம குழந்தைங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் ஸ்கூல்ல படிக்கும் பொழுது முகலாய வரலாறை பற்றி 8 சாப்டர் இருந்தது, ஆங்கிலேய வரலாறை பத்தி 4 சாப்டர் இருந்தது, மொஹஞ்சதாரோ ஹரப்பாவை பத்தி 2 சாப்டர் இருந்தது. ஆனா நம்ம சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னர்களை பத்தி ஒரே ஒரு சாப்டர் தான் இருந்தது. எதுக்கு தேவையில்லாம 800 வருஷங்கள் தானே முகலாயர்களும் ஆங்கிலேயர்களும் நம்மள ஆண்டாங்க. ஆனா சோழர்கள் கிட்டத்தட்ட 2400 வருஷம் நம்மள ஆண்டிருக்கிறாங்க. அப்ப அவங்கள பத்தி நாம படிக்க வேண்டாமா? முகலாயரை பத்தியும் ஆங்கிலேயரை பத்தியும் நம்ம ஏன் படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காரு. இதெல்லாம் யாரு டிசைட் பண்றா? நம்ம குழந்தைங்க என்ன படிக்கணும் அப்படிங்கறத யாரு டிசைட் பண்றது? இதெல்லாம் தேவையா இந்த வரலாறுலாம்? இப்போ இருக்கக்கூடிய கால சூழலுக்கு ஏற்ப கிளைமேட் சேஞ்சை பத்தி சொல்லிக் கொடுங்க, பினான்சியல் லிட்ரஸி பத்தி சொல்லிக் கொடுங்க. இதெல்லாம் தான் வந்து நாம சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு. இதனாலதான் தேசிய கல்விக் கொள்கையை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு பேசியிருக்கிறார்.